வணக்கம். இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களுமே வாழ்க்கையில நிறைய செயல்களை செய்வாங்க. அதுல தேவையான செயல்களும் இருக்கும், தேவையில்லாத செயல்களும் இருக்கும். வாழ்க்கையில முன்னேற நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தேவையானதாகவும் அடிப்படையில நமக்கு உதவுவதாகவும் இருக்கணும். தேவையற்ற செயல்கள் நமக்கு ஆபத்தை தாங்க ஏற்படுத்தும். அந்த வகையில நம்மள பல பேரும் பொதுவா செய்யக்கூடிய சில தேவையற்ற செயல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்கலாம். அண்டு உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உதவும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முன்னேற்றத்தை தடுக்க இங்கே வேற யாருமே தேவையில்லைங்க. நாம் செய்யக்கூடிய தேவையற்ற செயல்களும் சிந்தனைகளுமே போதுமானது. அதீத கற்பனை திறன் கொண்டவர்களுக்கு பயமும் அதிகமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க, கற்பனை திறன் நல்லதுதான். இருந்தாலும் உங்களோட கற்பனை திறன் நல்லதை சார்ந்தும் முன்னேற்றத்தை சார்ந்தும் இருப்பது நலம். ஆனா இங்க பலரும் தேவையற்றதை எண்ணி கற்பனையில திளைக்கிறாங்க. இந்த மாதிரியான செயல்களால யாருக்குமே எந்த ஒரு பலனுமே கிடையாது. கற்பனை திறன் நல்லதுதான், அதை நல்லதை சார்ந்து மட்டும் நம்ம சிந்திக்கும் போது நல்லதா அமையும். நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு எதெல்லாம் உதவியா இருக்கோ அதெல்லாம் நிச்சயமா நமக்கு தேவையான செயல்கள் தான். முதலாவது விஷயம், நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலத்தை நினைத்து வருந்துவது. ஆமாங்க, கடந்த காலத்துல நடந்த நிகழ்வுகள் எல்லாமே திரும்ப வராதுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கடந்த காலத்துல நிகழ்ந்த கசப்பான நிகழ்வுகளை நினைச்சு வருந்துவது எந்தவித பலனையுமே தரப்போறது கிடையாதுங்க. நடந்த விஷயங்கள், கடந்த காலத்துல நடந்த விஷயங்கள் நல்லது அப்படின்னா அதை நினைவுகளாகவும், கெட்டது அப்படின்னா அதை அனுபவமாகவும் வச்சுக்கலாம். அதுக்காக அதையே நினைச்சு வருந்துவது அப்படிங்கிறது நம்ம உடல் நலத்துக்கு சுத்தமா நல்லது கிடையாதுங்க. இதனால நம்மோட நிகழ்கால நேரம் வீணாவதோடு நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகளையும் தொலைக்க நேரிடலாம். அதனால என்னைக்குமே கடந்த காலத்தை நினைச்சு வருந்துவது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயங்க. ரெண்டாவது நம்ம செய்யக்கூடிய தேவையற்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவரோட ஒப்பிடுதல். நமக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதோ அது கண்டிப்பா கிடைக்குங்க. நாம என்னதான் தலைகீழா நின்னாலும் நமக்கு கிடைக்கிறது கிடைக்கும், கிடைக்காதது நிச்சயமா கிடைக்காது. நாம வேலை செய்யும் இடத்துல பலருக்கும் சம்பளம் ஒரு மாதிரி இருக்காது.
எல்லாருக்குமே வேற வேற மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க. இதனால அடுத்தவரோட நம்மளை ஒப்பிட்டு பார்த்து நமக்கு மட்டும் ஏன் சம்பளம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி மனம் வருந்துவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இடங்கள்ல நடக்குது. இதே மாதிரி பல இடங்கள்ல நம்மளை மற்றவர்களோட ஒப்பிட்டு மனம் வருந்துவது பலருக்கும் இயல்பாகவும் இருக்குது. இதனால நம்மளோட பொன்னான நேரம் வீணாவதோட மட்டும் இல்லாம மன அழுத்தமும் ஏற்படும். நமக்கு தற்போதைய நிலைய முன்னேற்ற நினைச்சா இது போன்ற தேவையற்ற சிந்தனையை தவிர்ப்பது நல்லது. அதனால என்னைக்குமே நம்மளை பத்தி அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கவே கூடாதுங்க. அவன் ஒல்லியா இருக்கான், நான் குண்டா இருக்கேன், இந்த மாதிரி எக்ஸாம்பிளா சொல்றேன். சில விஷயங்களை நம்ம ஒப்பிடவே கூடாது. மூன்றாவது விஷயம், நாம தவிர்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவரை திருப்திப்படுத்த நினைப்பது ரொம்பவுமே ஒரு தவறான விஷயங்க இது. மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களை மகிழ்விக்க செய்து அதை கண்டு நாமளும் மகிழ்ச்சி அடைவது. ஆனா அடுத்தவரோட திருப்திக்காக நம்மளை நாம வருத்திக்கிட்டு தேவையற்ற செயல்களை செய்யறதும் தப்பு தாங்க. இப்படி நீங்க திருப்திப்படுத்தினாலும் அது நீண்ட நாள்களுக்கு நீடிக்காது. உங்களை வருத்திக்கிட்டு நீங்க மற்றவங்களை மகிழ்விக்க வேணும் அப்படின்னா இனி நாம அதனை என்னைக்குமே செய்யாம நிறுத்திக்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. சில செயல்கள் நம்மளை முன்னேற்ற பாதையில அழைச்சிட்டு போகும், சில செயல்கள் நம்மளை முன்னேற விடாம தடுக்கும். மேல நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்களுமே, அதாவது நான் முதல்ல சொன்ன இந்த மூன்று விஷயங்களுமே நம்ம முன்னேற்றத்தை தடுத்து மன அழுத்தத்தையும் துன்பத்தையும் தாங்க தரும். அதனால யாரெல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்பவுமே வீக்கா இருக்கீங்களோ அவங்க இது போன்ற விஷயங்களை முற்றிலுமா நிறுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. இனி இது போன்ற தேவையற்ற செயல்களை தவிர்ப்பது மட்டும் இல்லாம